வணக்கம். இப்போ நான் சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு தோசை தவால கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். ஒரு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். இது வந்து சிக்கன் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி பூண்டு வேக வச்சு வடிகட்டி தண்ணியை எடுத்துட்டு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை போட்டு பரட்டி ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போது இந்த இந்த வெங்காயத்தை இந்த நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், இதை போட்டுருதுங்க. இப்போ இதை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கணும், வதக்கிக்கணும். இதுக்கு வந்து தக்காளி தேவையில்லை, வெங்காயம் மட்டும் போதும். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் வேறு ஏதாவது குழம்பு இல்லை வந்து வேறு எது செஞ்சாலும் அதில் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இருத்துட்டு வெறும் சிக்கன் பீஸ் மட்டும் வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இது நல்லா வதங்கட்டும். இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு இதில் வேக வச்சதுனால இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள், வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருச்சு நல்லா. இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு ஊற வச்சதுனால காரம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இதில் போட்டிருக்கேன். மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள். இப்போ வந்து நம்ம இந்த சிக்கன் பீஸை இதில் போட்டுடலாம்.
இது கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம் தீயை. இப்படி தோசை கல் தான் நல்லா பெரட்ட கொஞ்சம் நல்லா வாட்டமாக இருக்கும். அதனால இந்த மாதிரி தோசை தவா மாதிரி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனைலாம் நல்லா சூப்பராக வருது. இப்போ இதில் அப்படி சிம்லேயே வச்சு மெதுவாக வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சாறு இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் இது வதங்கிட்டோம். இதில் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா பட்டை, ரெண்டு கிராம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு, அவ்வளோதான். மூணு சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை இது மேலே தூவிடுவோம். நல்லா அப்படி சிம்மில் வச்சே பரட்டணும். இது கொஞ்சம் மேலே வந்து லேசாக எண்ணெய் விட்டுருங்க. இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா சேர்ந்து அதோட மிக்ஸ் ஆயிடணும். பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து கடைசியாக இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கமகமான நல்லா வாசனை சூப்பராக வருது. இதை வந்து நீங்கள் எந்த சாப்பாடு இருந்தாலும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டு வறுக்கிறவங்க நல்லா எண்ணெய் சாப்பிட்றவங்க இருந்தால் நல்லா கொஞ்சம் கூட விட்டுக்குங்க. நாங்கள் வந்து கரெக்டாக சாப்பிடுவோம் எண்ணெய், அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதே இந்த வெங்காயம் வதங்கும் போது இந்த இஞ்சி பூண்டு அதெல்லாம் இதில் சேர்த்து நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டை வேறு நல்லா அதில் ஊற வச்சதுனால நல்லா அதில் ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஒரு கால் மணி நேரம் நல்லா அதில் வேக வச்சு அதுலேயே நல்லா ஊற வச்சேன். தனியாக திட்டு திட்டாக இல்லாமல் கருகாமையும் நல்லா சேர்ந்து வந்துருச்சு பாருங்கள். மிளகு வாசனை மேலே தூக்குது. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு பாருங்கள். சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். வெங்காயம் மட்டும்தான், தக்காளி சேர்க்க வேண்டியதில்லை. அருமையான வாசனையோட சூப்பர் ரெசிபி. சைட் டிஷ் வந்து சாப்பாட்டுக்கு எது வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. அருமையான ரெசிபி, நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். பாய். ம்.